ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போனாரா இல்லையா? அங்கே மேதகு வே வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை அவர் சந்திச்சாரா இல்லையா? அவரோட புகைப்படம் எடுத்துக்கிட்டாரா இல்லையா? அங்கே அவருக்கு போர் பயிற்சி கொடுக்கப்பட்டுச்சா இல்லையா? இந்த மாதிரி பல கேள்விகளை தான் இப்போ உலகத் தமிழர்கள் எல்லாம் தேடி அதுக்கான பதிலையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் முதன்மை ஊடகங்கள்ன்ற பேரில் தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயல்படுற ஊடகங்கள் சீமான் அவர்களை ஒரு பொய்யர் போல கட்டமைக்கிறதுக்கு தினமும் ஒரு ஒருத்தரை கூப்பிட்டு நேர்காணல் எடுத்து சீமான் அவர்களுக்கு எதிராக பேச வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற மாதிரி முன்னாள் போராளி ஒருவர், அதாவது சீமான் அவர்கள் அங்கே ஈழத்துக்கு சென்றிருந்த போது தலைவர் அவர்களோட இருந்தபோது உடனிருந்த ஒரு போராளி வெளியே வந்து தன்னோட வாய் திறந்து உண்மைகளை பேசியிருக்காரு. அவர் சொன்ன சில முக்கியமான தகவல்களை தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம்.
என் பேர் பிரியன், லெப்டினன்ட் ராதா வான்காப்பு படையணி, அதில் ஜேசு அணியில் நான் கடமையாற்றி இருந்தேன். நான்
அவரோட பேர் பிரியன். அவர் வான்காப்பு படையணியோட ஒரு பிரிவான இயேசு அணியில் இருந்திருக்காரு. முதல்ல அவர் அங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறத பற்றியும் அவரோட வேலைகள் பற்றியும் அவரோட பின்புலம் பற்றியும் சொல்கிறாரு. அதை முதல்ல கேட்போம்.
நான் வந்து அன்னையின் அணியில் வந்து 2006ஆம் ஆண்டுலேருந்து 2009 வரைக்கும் அன்னையின் அணிக்குள்ள கடமையாற்றி இருந்தேன். நான் வந்து முதலாம் வட்ட போராளிகளும் ரெண்டாம் வட்ட போராளிக்கும் உரிய மருத்துவ போராளியாக அண்ணன் முகாமுக்குள்ளே நான் போனான். அப்போ அங்கே வந்து அவைகளுக்கு உண்மையிலே அண்ணன் பேசில் இருக்கிற எல்லாருமே ஃபிட்னஸாக தான் இருப்பினும் ஒரே பயிற்சியில் இருக்கிறபடியாக வருத்தங்கள் உண்மையில் அவைகளுக்கு வாரன்றது குறைவு. ஆனால் கடமைக்கு ஒரு மருத்துவம் கட்டாயம் கடமையாற்றி கொண்டு இருக்கணும். அப்போ அந்த ரீதியில் நான் இருந்தேன். நான் அதால் நான் என்னுடைய மிகுதி நேரங்களில் சமையல் அண்ணன் சமையல்காரருக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, அண்ணன் பர்சனல் தனிப்பட்ட உதவியாளர்களுக்கு உதவி செய்கிறது, அங்கே ஒரு 4 மணி நேரத்தில் சென்றி இருக்கும், அந்த சென்றி பார்க்குறது, இப்படியான வேலைகளை செஞ்சு கொண்டு இருந்தேன் நான். அப்போ சந்திப்பு நடக்கிற நேரங்களில் வந்து போராளிகளுக்கு வந்து நானாகவே போய் டீ தேநீர் தயாரித்து கொண்டே கொடுப்பேன். ஏன்னா அவைகளுக்கு 4 மணி தேலையும் ஜக்கெட்டையும் கட்டிட்டு ரைவலையும் பிடிச்சிட்டு நிற்பினும் அது அந்த இடங்களை பார்க்கும்போது இருந்து பார்க்கும்போது தான் அந்த வலி தெரியும். அப்போ வலியோடு நிற்பினும். அப்போ நான் தேநீரை கொண்டு போனேன், அவன் முகத்தில் ஒரு சிரிப்பை நான் பார்ப்பேன். அது எனக்கு ஒரு சந்தோஷம்.
இப்படி அவர் அங்கே இருந்த காலகட்டங்களில் தான் முதல் முதல்ல சீமானை அங்கே பார்த்துருக்காரு. சீமானை அவர் எப்படி பார்த்தாரு, சீமானுக்கு அங்கே என்ன மாதிரி வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு, சீமான் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோட எவ்வளோ நெருக்கமாக இருந்தாருங்கிறதெல்லாம் அவரே விவரிக்கிறாரு.
ஒரு நாள் இப்படி சந்திப்பு நடந்து இருக்கிற டைமில் நான் தேநீரோட எல்லாருக்கும் கொடுத்து கொண்டு நான் வாசலில் நிற்கிற என்னோட சக போராளி, அவர் என்னோட சேர்ந்து அடிப்படை பயிற்சி எடுத்த ஒரு போராளி வாசலில் கடமையில் நிற்கிறார். அவருக்கு நான் தேநீர் எடுத்துக்கொண்டு போகிறேன். ஒரு 6 மணி இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஒரு அன்னளவான டைம். இப்போ 2008ஆம் ஆண்டு நடந்த சம்பவம் இது. ஒரு 6 மணி வரும். நான் அப்போ தேநீர் எடுத்துக்கொண்டு போகிறேன். வட்டக்கட்டிலுக்குள்ளே ஒரு தனியாக ஒரு ஆள் இருக்கிறேன். அண்ணன் பேஸ் வந்து பெரும்பாலும் இப்போ சனத்துக்குள்ளே நான் இருக்கிறேன். அந்த பேசை தான் நான் விவரிக்கிறேன். இப்போ அண்ணன் வெளி வேலி ஒன்று இருக்கும். அதை தாண்டி போய் அந்த உள்ளுக்கு 2 வேலி இருக்கும். அந்த வெளி வேலி, ரெண்டாவது வேலி, மூன்றாவது வேலிக்குள்ளே தான் வந்து அண்ணன் இருப்பார். இப்போ முதலாவது வேலிக்குள்ளே இருக்கிறார்கள் தேவையில்லாமல் அடுத்தடுத்த வேலிகளுக்கு போக மாட்டோம். ஒரு இடமும் நாங்கள் நகர மாட்டோம். அனுமதி இல்லாமல் அடுத்த வேலிக்கு போக வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்காது. அப்போ நான் வாசலுக்கு வந்து தேநீர் எடுத்துகிட்டு போகிறேன்னு பேசின்ற வாசலுக்கு அந்த ரோட்டுக்குள்ளே இருந்து உள்ளே வர கடை அந்த போராளிக்கு தேநீரை கொண்டு போகிறேன். அந்த வட்டக்கொட்டியில் வந்து ஒரு ஆள் இருக்கிறார். அது வாசலுக்கு பக்கத்தில் இருக்கிற நுழைவாயில பக்கத்தில் இருக்கிற விருந்தினருக்குரிய அந்த கொட்டியில் வந்து ஒரு ஆள் இருக்கிறார். எனக்கு பார்த்தோன்னே இவற்றை முகத்தை ஒரு பழக்கமான முகமாக இருக்குது. ஆனால் அவர் போராளிகள் என்ற விஷயம் எனக்கு தெரியும், தளபதி என்ற விஷயம் தெரியும், ஒரு திரைத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு ஆளுன்னு சொல்லி அடையாளம் கண்டுட்டு தேநீரை கொண்டு போய் வாசலில் நின்ற போராளி அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார், கதைக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட நாம் இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு போராளிக்குள்ளே டே மச்சான் அப்படி தான் கதைப்போம். அப்போ நான் சொன்னேன், மச்சான் டே இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கடா, ஒரு ஒருக்கா பாடுறான்டா. அவன் கடமையில நின்றவன் திருப்பி அவர் எட்டி பார்க்குறான். டே ஓ மடா இவர் எங்கேயோ இவர் அந்த படம் நடிக்கிறவரா என்று சொல்லி பேர் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உடனே ஞாபகம் வருது இல்லை. அப்போ நான் இவருக்கு இந்த நண்பனுக்கு நான் தேநீரை கொடுத்துட்டு சமையல் அறைக்கு அந்த நடந்து போகிற ஒரு இடைவெளி தூரத்தில் நான் என்னோட மனசுக்குள்ளே நிறைய யோசனைகளோட போகிறேன். இவர் யார்? இந்த 2008ஆம் ஆண்டு மிகவும் ஒரு பதட்டமான போர் சூழ்நிலை நடந்து கொண்டிருக்குது. அப்போ குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முதல் தான், ஒரு மாதத்துக்கு முதல் தான் தமிழ்ச்செல்வன் நான் வந்து கீபர் தாக்குதல் வீரச்சா அடைஞ்சிருந்தவர். அப்போ எனி டைம் வந்து அங்கே எந்த வளையம் வந்து கீபர் தாக்குதல் முகாம்களுக்கு நடத்தப்படலாம். என்னோட அண்ணன் முகாமுக்கும் தாக்குதல் நடத்தப்பட்டது அந்த சந்தர்ப்பங்களில். அப்போ ஒரு பயமான ஒரு பதட்டமான சூழ்நிலை, வான் தாக்குதலுக்கு நாங்கள் மிகவும் பயந்து இருந்த ஒரு சூழ்நிலையில், மற்றது அன்னைந்த பேஸுக்கு வந்து இப்படியான முக்கியமான சில பேஸுகளுக்கு வந்து எந்த ஒரு பொது மக்களையோ அல்லாட்டிக்கு பொது நபர்கள், அதாவது சிறிய அந்த போராளிகள் ஒருத்தருமே உள்ளுக்கு கூப்பிடுறே இல்லை. அண்ணன் தான் போய் வெளியால் போய் பிரத்தியமாக பாதுகாப்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்களில் தான் போய் அண்ணனை சந்திச்சுட்டு வாரவர். முகாமுக்குள்ள யாரையும் கொண்டு வரல, முக்கியமான தளபதிகள் மட்டும்தான் முகாமுக்கு சந்திப்புக்கு வருவினோம். அப்போ இவர் ஒரு வித்தியாசமான ஒரு ஆளாக இருக்கிறார். அப்போ நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன்னு ஒரு படங்கள் அங்கேயே பார்த்த மாதிரி இருக்கேன். அப்போ நான் உடனே கிச்சனுக்குள்ளே சமையல் அறைக்குள்ளே போன உடனே போயிட்டு அதில் நிற்கிறார்கள்ட்ட கேட்குறேன், அதுக்குள்ளே ஒரு ஆள் வட்டக்கோட்டியில் ஒரு ஆள் இருக்கிறார் கேட்டு இன்றைக்கு சந்திப்பே அவருக்கு அதாண்ட ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது தான். அப்போ தான் அவர்கிட்ட பேரை எனக்கு பாதுகாப்பு அதிகாரி வந்து அவர்கிட்ட பேரை வந்து எனக்கு அமைப்படுத்துகிறார். இவர் தான் சீமான், இயக்குனர் சீமான் என்று.
சீமான் அவர்கள் மேதகு தலைவர் அவர்களோட எடுத்த புகைப்படம் போலியானது, அதை நான் தான் எடிட் பண்ணேன் அப்படின்னு இங்கே தமிழ்நாட்டிலிருந்து தினமும் ஒவ்வொருத்தர் உருட்டிக்கிட்டு இருக்க அந்த புகைப்படங்களை பற்றி இவர் அங்கே களத்தில் நின்ன போராளி என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
அதுக்கு பிறகு அந்த சந்திப்பு வந்து அன்னையோட அந்த சந்திப்பு ஒரு இரவு 11 மணி 11:30 அந்த சந்திப்பு நடக்குது. அந்த சந்திப்பு இடையில நான் சாப்பாடுகள் பரிமாறுறதுக்கு உள்ளே போயிட்டு வர்ற சந்தர்ப்பங்களில் ஃபோட்டோ எடுக்கிறத நான் வந்து அவதானிச்சேன். அன்னையோட சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்து கொண்டு இருக்கிறார். அப்போ புகைப்படம் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கூட நெருக்கமாக தெரியுது. சாதாரணமாக எங்களுக்கு வந்து அன்னையோட இருக்கிற எங்களுக்கு வந்து அன்னையோட புகைப்படம் எடுக்கிற சந்தர்ப்பம்ன்றது மிக மிக குறைவு. இல்லை, நாங்கள் இதுக்கு முயற்சிக்கிறேன், 2-3 தடவை நான் முயற்சிச்சிருக்கிறேன். இப்போ நான் உடனே பாதுகாப்பு அதிகாரிகிட்ட வந்தோடனே கேட்குறேன், சுவர்ணனையும் சிலம்பனையும் கிச்சனுக்குள்ளே நிற்கணும். இந்த அவையில் அடிக்கடி வந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போயிடும். சுற்றி வர ஒரே கிச்சனுக்குள்ளே நிற்கிறேன், எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கலாம். சந்தர்ப்பத்தில் வேறு இன்னொரு பாதுகாப்பு அதிகாரி வாரையர் மண்ணில் ஒன்றான்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்குறேன், நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்க கேட்டால் எங்களை ஒரு ஃபோட்டோ எடுக்க விட மாட்டீங்க, அங்கே பாருங்க கட்டி பிடிச்சி கையெல்லாம் போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்க நடக்குதுன்றாக்க அவர் சொன்னார், உங்களுக்குரிய சந்தர்ப்பம் வரும்போது நான் விடுவேன். அப்போ அவர் எனக்கு ஏன் அந்த விளக்கத்தை தாரே, நீங்கள் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, நீங்கள் ஃபோட்டோ எடுத்தால் புழுக்கத்தனங்களை வீட்டை டக்குன்னு சொல்லிடுவீங்க அன்னையோட நிற்குதுன்னு. அதுக்காக தான் பாதுகாப்பு போகிற முறை அது ஒன்று உங்களை ஃபோட்டோ எடுக்க விடுறே இல்லை. அது உள்ளுக்கு ஒரு விஷயம் நடக்குது, காலப்போ அவர் சொல்லிட்டு போகிறார், உள்ளுக்கு ஒரு விஷயம் நடக்குது. அவர் எனக்கு முடியாத சொல்லி இல்லாமல் இருக்குது. அவர் ஒரு எங்களை தமிழ் பாணியில் சொல்லிட்டு போகிறார் உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி. அதாவது வந்து அண்ணன் கூட அவருக்கு ஈடுபாடு காட்டுறார் என்று சொல்லி அவர் சொல்லிட்டு போகிறார். அப்போ நாங்கள் இந்த இந்த சந்திப்பு நடந்த டைமில் வள்ளலண்ணா அண்ணன் இந்த பிரதான புகைப்பட கலைஞர் வந்து வள்ளலண்ணா வந்து அவருக்கு ஒரு கால் இல்லை, பொய்க்கால் அந்த அண்ணா அவர் வந்து ஃபோட்டோ வந்து தட்டி காட்டுறார். அப்போ நாங்கள் அதில் ரெண்டு பிஏக்காரர், டாக்டர், மற்றது சமையல்காரர் எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு ஒரு படங்களாக பார்க்குறோம். கேமராவிலேயே லென்ஸில் தட்டி காட்டுறேன், நாங்கள் பின்னுக்கு இருந்து பார்க்குறோம். மிகவும் நெருக்கமாக அந்த படங்கள் எடுக்கப்பட்டிருக்குது. அந்த நேரத்தில் நான் மண்ணிலோ நாட்டையும் சூர்ண நாட்டையும் இந்த கேள்வியை நான் முன் வச்சிருந்தேன். நான் அப்போ சூர்ணா பேசிட்டு போட்டுது, மண்ணிலோனா விளக்கம் தந்தவர். இந்த மண்ணிலோனா வந்து என்னோட வந்து நெருக்கம் கூட, அவர் பிரதான பாதுகாப்பு அதிகாரி 2004லேருந்து 2009 வரைக்கும். அப்போ அவர் வந்து உதாசீனப்படுத்த மாட்டேன் போராளிகள். அவர் எனக்கு ஒரு நல்ல விளக்கத்தை தந்தவர். அந்த விளக்கத்தை தான் நான் சொன்னேன், நாங்கள் ஏன் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அப்போ அன்று அந்த கடமையை முடிஞ்சிட்டு நாங்கள் அப்போ அன்று அண்ணன் அங்கேயே தங்கிட்டு
தலைவர், நான், கடாஃபி அண்ணன், நாங்கள் எல்லாரும் AK-74ல் சுட்டு பயிற்சி எடுத்தோம் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லும்போது தனக்கு தெரியாத எதுவுமே உலகத்தில் நடந்திருக்கவே வாய்ப்பில்லைன்னு நினைக்கிற தற்குறிகள் எல்லாம் சீமான் அவர்களை பார்த்து ஏளனம் பண்ணி சிரிச்சுது. அந்த தற்குறிகளுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இப்போ இந்த போராளி சொல்கிற விஷயத்த நீங்களே கேளுங்க.
அடுத்த நாள் எங்களுக்கு நடக்க போகிறது தெரியாது. பார்த்தா அடுத்த நாளும் திருப்பி விடிய ஒழும்பி பரபரப்பாக வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தா கிச்சன் பக்கத்தால் சமையல் கூடத்தில் சமையல் தொடங்கிட்டுது. இஞ்சால வடியால் குளிச்சு குளிச்சு வலிக்கிறீனோம். அப்போ திருப்பி மண்ணில் நான் வந்து சொன்னேன், அல்வா போருக்கு போக போகிறோம், எல்லாரும் ரெடியாங்க உண்டு. அல்வா போர், அதாவது வந்து அல்வா போர் பிறந்தனார் காட்டு பயிற்சிக்குள்ள வந்து ஒரு அதிசிறப்பு பயிற்சி முகாம், கரும்புலிகள் பயிற்சி எடுத்த முகாம். அங்கே ஸ்டீல் கரும்புலிகள் பயிற்சி எடுத்து கொண்டிருக்கணும். அந்த பயிற்சி முகாமில் இருந்தான் இளங்கோனாக்கள் வந்து பயிற்சி எடுத்து அந்த தாக்குதல் ஈடுபட்டிருந்தவர்கள். நான் இளங்கோனாக்களுடையும் ஒரு குறிப்பிட்ட 6 மாத காலம் அந்த பயிற்சி முகாமில் நான் கடமை ஆயிட்டுக்கிறேன். மருத்துவ போராளியாக போய் நின்றுருந்தேன் நான் இளங்கோனாக்களுக்கு. அப்போ நாங்கள் திருப்பி வழிகிட்டு அல்வா போருக்கு அண்ணன் டீமோட நகர்ந்து போகுது. அந்த போகிற டைமில் அண்ணன் வாகனத்தில் வந்து நார்மலாக யாரையுமே ஏற்றுறதுக்கு அனுமதி இல்லை. சூர்ணண்ணாவாலேயோ இல்லாட்டிக்கு ரெண்டு மாதம்னாலேயோ சிலம்பண்ணாலேயோ மண்ணிலனாலேயோ வந்து யாராலையும் வந்து அண்ணன் வாகனத்துக்குள்ளே வந்து வேறு நபர்களை ஏற்றுறதுக்கு வந்து அனுமதி வழங்கப்படாது. அந்த அண்ணன் பாதுகாப்புக்கு வந்து அண்ணன் பொறுப்பு இல்லை. அண்ணன் பாதுகாப்புக்கு பொறுப்பானவர்கள் அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தான் அண்ணன் பாதுகாப்புக்கு பொறுப்பானார்கள். அதில் 4 பேர் இருப்பினும் அந்த 4 பேரும் பல்லு இறுக்கமாக பாதுகாப்புக்கு இதை வந்து வடிவமைச்சிருப்பினோம். அப்போ அண்ணன் வாகனத்திலேருந்து ஒரு ஆள் இறங்கி வருது. பார்த்தா கதிரேசன் என்று சொல்லி அவர் இப்போ வீரஜாவு எங்களோட ரிசீவிங்காரன் நான் வந்து இறங்கி வாரார். அந்த இடத்துக்கு வந்து சீமானே அண்ணன் வாகனத்துக்குள்ளே ஏற்றி கொண்டு போயினோம். அப்போ எங்களுக்கு இதை பார்க்கும்போது மனதளவுலேயே கேள்வி எழும்புது, என்னடா அண்ணன் வாகனத்துக்குள்ளேயே ஒருத்தரையும் ஏற்ற அனுமதி இல்லை, இது சீமானே வாகனத்துக்குள்ளே ஏற்றி கொண்டு போகிறதுக்குள்ள எங்களுக்கு அந்த நெருக்கம் விளங்குது. ஆனால் அந்த நெருக்கம் ஏனன்றதுக்குரிய விட வந்து எங்களுக்கு அப்போ தெரியல. ஏன் அப்படி எங்கள் அண்ணன் யோசிச்சு இவ்வளோ நெருக்கத்தை சீமானை காட்டியிருந்தவர் என்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது. அல்பாவருக்கு போனோடனே முதல்ல நாங்கள் வந்து கடமையில் சுற்றி வர பாதுகாப்பு கடமையில் நிற்கிறோம். அப்போ சீமானைக்கு வந்து இளங்கோனைகள் படித்த இடம், பயிற்சி எடுத்த இடம், இலங்கை நாட்கள் இந்த தங்குமிட கொட்டில்கள், அந்த பயிற்சி தளங்கள் என்னென்ன பயிற்சிகள் எடுத்தவங்கன்னு சொல்லி கொண்டே காட்டப்படுது. ஏன்னா அந்த எல்லாரும் படம் எடுக்கிறதுக்காக தானே வந்திருந்தவர். படம் எடுக்கிறதுக்காக மட்டும் வந்தன்றது இல்லை. அப்படி வந்திருந்தேன்டா வேறு ஒரு போராளி கொண்டே அதை காட்டியிருக்கலாம். ஆனால் இது அன்னையே தான் நேரம் கொண்டே எல்லாம் காட்டுறார். அது இப்போ தான் விளங்குது அவர் எல்லாரும் படம் எடுக்கிறன்ற போர்வையில் அன்னையா தெரிஞ்சல. இது வரைக்கும் எனக்கும் தெரியாது, சொல்லிக்கலாம் தெரியும். சீமானையோட ஒரு புலனாய்வுத்துறை போராளியை ஒரு வருஷமாக விட்டிருந்து தான் கூப்பிட்டுருக்கணும் வந்து. அதை கேட்கும்போது தான் தெரியுது உலகம் ஒரு அண்ணன் திட்டத்தின்படி தான் நடந்திருக்கு எல்லாம். அப்போ அண்ணன் கொண்டு எல்லாத்தையும் காட்டிட்டு இப்போ இன்னொரு அண்ணா அவசரியால் இருக்கிறார், அவரும் கதைக்க முடியாத சூழ்நிலை, புலி வீரண்ணான்னு சொல்லி அவர் வந்து அண்ணன் பிரத்யேகமான சமையல்காரர். இன்னும் ஒரு அண்ணா ஈகவேந்திரன் அவர் வீரச்சா அடைஞ்சிட்டார். துவார அந்த இதில் வந்து அவர்கிட்ட பேரை சொல்லியிருந்தேன் நான் ஈகவேந்திரன் புலி வீரண்ணான்ற பேரை நான் சொல்லலை. அவர் அங்கே இருக்கிறபடியாக இப்போ கேட்டு அவர் சொல்கிறேன், நீ கதைக்கலாம் என்ற பற்றி ஒரு பிரச்சனை தனக்கு இல்லையன்ட்டு. இப்போ புலி வீரன் அவரும் மற்றது நிறைய பேரோட சேர்ந்து அவருக்கு இடமெல்லாம் கொண்டே காட்டி சூட்டு பயிற்சி கொடுக்கப்படுது. சூட்டு பயிற்சி கொடுக்குற டைம்லேயும் வடிவாங்குள்ள எல்லாருக்கும் தெரியும், எந்த ஒரு பாதுகாப்பு அண்ணன் பாதுகாப்புக்குள்ளே வந்து ஆயுதங்களோட யாருமே அனுமதிக்கப்படுற இல்லை. ஏன்டா இயக்கத்தில் நடந்த இதுக்கு முதல் நடந்த துரோகங்கள்ன்ற அடிப்படையில் வந்து அன்னைக்கிட்ட யாரும் ஆயுதங்களோட அனுமதிக்கப்படுற இல்லை. அதில் ஒரு சில தளபதிமார் மட்டும் விதிவிலக்காக சில உள்ள ஆயுதங்களோட வரைவினம். அது கேர்னல் இல்லை தளபதிமார் பெரும்பாலும் கூடுதலாக வரைவினம். மற்றும்படி ஒருத்தருமே அவையிலாவே விரும்புகிறேன். அவையிலாவே வந்து அவை முகாமுக்கு வர்ற டைமில் நான் கட்டி வச்சுட்டு தான் வருவினம். அப்புறம் சூட்டி பயிற்சி நடக்கிற இடத்துல வந்து கடாவி அண்ணன், ரத்னமாசர், செங்கி அண்ணா, சிலம்பண்ணா, சுவர்ணண்ணா, இன்னும் சில தளபதி மாதிரிலாம் நிறைய பேர் வந்து இறங்கி சூட்டு பயிற்சி நடக்குது. நம்ம அண்ணா தனக்கு பக்கத்தில் வச்சுக்கொண்டு சீமா அன்னைக்கு ஒரு ஒரு விஷயமா சொல்லி கொடுத்து, இது வந்து படத்தில் நீ அது அது எனக்கு தெளிவாக கேட்டது, நீ படத்தில் பார்த்த ரைவல் இல்லை, இதுக்குரிய விளைவுகள் இப்படி இருக்கும், தாக்கம் இப்படி இருக்கும்னு சொல்லி அண்ணன் நேராக அவருக்கு பிஸ்டல் பயிற்சி எல்லாம் தன் இதிலே தனக்கு பக்கத்தில் வச்சு கைக்குள்ளே வச்சே தான் அவருக்கு பயிற்சி கொடுத்தது. அப்போ அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, இது என்னடா இது அன்னையோட இருந்து இப்போ உண்மையாக கதைக்கிறேன்னா அன்னையோட இருந்து ஒரு கரும்புலி போய் வீரச்சாடைஞ்சு அந்த அந்த உணர்வு எப்படி எனக்கு விளங்க ஒரு பெரிய ஒரு மரியாதை அவர் கொடுக்குற இரண்டு விஷயத்தை நாங்கள் அங்கே விளங்கி கொண்டு நாங்கள் அது ஏன்னு சொல்லி எங்களுக்கு அப்போ தெரியல. அது இப்போ காலப்போக்கில் தான் அதுக்குரிய விடையை நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பல முக்கியமான விடயங்கள்லையும் போர் சூழல்கள்லையும் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே தீர்க்க தரிசனமாக இருக்குன்றத பல போராளிகள் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் அவர் அதை சொல்லும்போது ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி கேள்வி தான் எல்லாருக்கும் இருக்கும். எதுக்காக அப்படி சொல்கிறாருன்னே புரியாது. அந்த சூழ்நிலைக்கு அது எதிர்மறையாக இருக்கும். ஆனால் பிற்காலத்தில் அவர் சொன்னது நடக்கும்போது தான் நமக்கு புரியும் எதுக்காக அப்படி சொல்லியிருக்காருன்னு அப்படின்னு பல போராளிகள் சொல்லியிருக்காங்க. இவர் மேலும் சொல்கிறத கேளுங்க.
சீமானாக்கு பிஸ்டல் பயிற்சி கொடுக்கப்பட்டது. மற்றது எங்களோட ஒரு பாதுகாப்புக்குள்ள நாங்கள் யூஸ் பண்ணின ஒரு ஆயுதம் உண்டு, டைப் 97 சொல்லி. அந்த ஆயுதம், அந்த புகைப்படம் கூட என்னோட இருக்கிறத நான் தாரண்டா தரலாம். அந்த ஆயுதம் வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் இந்தியன் ஆமின்ற பாவ நிலையம் இருக்கையில், எங்களோட இலங்கை ஆமின்ற பாவ நிலையம் இருக்கையில், அதை நாங்கள் தான் பாதுகாப்பு யூஸ் பண்ணாங்க. அந்த ஆயுதம் வந்து அவருக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. மற்றது AK-74, அது அன்னையின் ஒரு பிரத்யேகமான ரைபிள் உண்டு, அது அந்த ஆயுதம் பயிற்சி கொடுக்கப்பட்டது. தலைவரோட நேரடி கண்காணிப்பில் அந்த பயிற்சி நடைபெற்றது. கடாவியண்ணன் நின்றவர் அதில் நான் வந்து கடாவியண்ணன் எல்லாம் நின்று தான் எல்லாம் அவருக்கு எங்களோட இயக்கத்திலே சூட்டுத்திறமை வாய்ந்தவர் கடாவி அண்ணன். கடாவி அண்ணன் வந்திருந்தவர். செங்கையான் நடத்த செங்கையானையும் வந்து நல்லா டச்சடி பேர் செங்கையானை வந்திருந்தவர். அப்படி முக்கியமான தளபதி மாதிரி எல்லாருமே அவர் வந்திருந்தவர் அன்று. இந்த 2 நாள் சம்பவம் வந்து இந்த கண்ணால் நான் சீமானையோட அந்த உழவு நெருக்கமாக இருந்த சம்பவத்தை நான் பார்த்தேன். நான் இப்போ இயக்கத்தில் இருக்கும் வரைக்கும் எங்களுக்கும் அன்னையை பார்க்கணுமன்றது நானாக கேட்டு அன்னை அன்னைக்கு போகிறோன்னு போகிறதில்லை. நானாக தெரிவு செய்யப்பட்டு தான் அங்கே போயிருக்கிறேன் என்ற விஷயம் எனக்கு பிறகு தான் தெரியும். நான் தெரிவு செய்யப்பட்டு தான் உள்ளுக்கு போயிருக்கிறேன் அன்று. அங்கே போன பிறகு கூட எனக்கு அன்னையோட புகைப்படம் எடுக்கிறதுக்கு அனுமதி வந்து இருக்கே இல்லை. ஏன்னா நாங்கள் எங்களோட பாதுகாப்பு விதிமுறையில் வந்து அன்னையோட இருக்கிறார்கள், அவ்வளோ ஈஸியாக புகைப்படம் எடுக்க இல்லாது. அப்படி புகைப்படம் எடுத்தாலும் அது எங்களோட கைகளுக்கு வந்து சேராது. அவையில தான் வச்சுக்கொள்ளும். இப்போ இந்த நாங்கள் போகிற நேரங்களில் மட்டும் கேட்டு வாங்கி கொண்டு போகலாம், அப்படியான சொல்லலாம். மற்றது நிறைய சில கரும்புலிகளே அன்னையை பார்க்கணுமென்றக்காகவே கரும்புலிகளாக வந்து புகைப்படம் எடுத்துகிட்டு போய் வடித்த வரலாறுகளும் இருக்குது இயக்கத்தில். அவ்வளோ ஈஸியாக அன்னையோட புகைப்படம் எடுக்கிறது வந்து அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஆனால் அந்த சீமானை வந்து ஒரு படம் தான் எடுத்துகிட்டு போயிடுன்னு சொல்லி தான் நாங்கள் நினைச்சது. நாங்கள் நினைச்சிட்டு வளரணும் அந்த கேமராவை தட்டி தட்டி வளரணும்னா காட்டக்குள்ள அதிலேயே ஒரு நிறைய போட்டோ ஈடுபட்டிருக்குது. கிட்ட கதைச்சு கிட்ட அணைச்சி அந்த போட்டோக்களெல்லாம் வெளியால் வரே இல்லை. அவ்வளவு நெருக்கமாக அண்ணன் வந்து சீமானையோட புகைப்படங்கள் எடுத்திருந்தவர். சீமானையை வந்து அண்ணன் தெரிவு செஞ்சு உள்ளுக்கு கூப்பிட்டு எடுத்திருக்கிறீர். அது இப்போ எங்களுக்கு அப்போ தெரிய இல்லை. அதால் அந்த அவ்வளோ புகைப்படங்கள் எடுக்க வந்தது. மற்றது அண்ணன் தன்னுடைய இயக்கத்தில் இருந்த சகல துறையிலையும் சீமானைக்கு காட்டி, அதாவது கடப்புலியால் இருந்தாலும் சரி, இப்போ சீமானை வந்து அந்த 2 நாள் சந்திப்பு முடிய சீமானையை வந்து வழியால் அனுப்பியக்குள்ள வந்து அண்ணன் வந்து தண்டை பிரத்யேக மெய் பாதுகாவலர்களிலிருந்து 2-3 பேர்களை வந்து சீமானையோட அனுப்பியிருந்தது. முடியும் வரைக்கும் அவரை கவனமாக பார்த்து அனுப்பிட்டு வரணும்னு சொல்லி இந்த 2 சந்திப்பும் வந்து எனக்கு தெரியும். ஆனால் இதற்கு பிறகும் 2-3 சந்திப்புகள் கிளிநொச்சியில் அன்னையோட திடீர் திடீர் சந்திப்புகள் வந்து நடந்தது. ஆனால் அந்த சந்திப்புக்கு வந்து நான் வந்து போகவே இல்லை. நான் வந்து விஷ்ணுவில் இருந்தபடியாக அந்த சந்திப்புக்கு வந்து என்னால் பங்கு பெற்று இல்லாமல் போயிட்டுது. அது பாதுகாப்பு பொறிமுறை நான் கேட்டு போகிற இல்லை தானே சந்திப்புக்கு. இந்த என்னுடைய நான் என்ற பேஸில் சந்திப்பு நடந்திருந்தால் நான் கண்டிருப்பேன். இந்த 2 சந்திப்பும் வந்து நான் கண்டேன்.
களத்தில் இருந்த போராளியே எனக்கு தெரிஞ்சு நான் 2 தடவை சீமானனை அங்கே தலைவரோட உறுதியாக பார்த்துருக்கேன் அப்படின்றாரு. இன்னும் எனக்கு தெரியாமல் 2-3 தடவை கூட அவங்க சந்திச்சு தான் நான் கேள்விப்பட்டேன்னு சொல்கிறாரு. உண்மை இப்படி இருக்க, இங்கேருந்து போன சில பிக்காளிகள் அவங்களுக்கு தெரிஞ்சது தான் உண்மைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தது மட்டும்தான் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்குங்க. பொய்களை கட்டவிழ்த்து மக்கள்கிட்ட குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு பல பேர் காத்திருக்கும் போது உண்மையை உறக்க சொல்றதுக்கு ஒருத்தராது வெளியே வராமலா போயிடுவார். தமிழீழ போராளி பிரியன் அவர்களுக்கு நம்மோட வாழ்த்துக்களும் நன்றிகளும். இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ஆத்மனோடு இணைந்திருங்கள். நன்றி.